இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இவங்களுடைய இயல்பான குண குணங்கள் எப்படி இருக்கும், இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அசுப பலனை தரப்போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். அதனால் இவங்க எல்லா இடத்துலையுமே தனித்துவம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. ஒரு சிற்றின்ப பிரியர்கள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு ஒரு இலக்கை வச்சு முயற்சி பண்ணுறாங்களோ அந்த விஷயத்தை அடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி என்பர்கள். ரொம்ப கவர்ச்சியான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலையில் கொஞ்சம் ஆர்வம், அதோடு கூட வீட்டை கூட ரொம்ப நீட்டாக அழகாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உடுத்துகிற உடையும் கூட நல்ல ஆடை அணிகலன்கள்லாம் அணியணும், உடையை வந்து நல்லா நீட்டாக அணியணும் அப்படின்னு விருப்பமுடையவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. அழகு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிக ஈர்ப்புடையவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ கவலை இல்லாமல் நிகழ்காலத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு வாழக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாக்கு சாதுர்த்தியம் படைச்சவங்க, சொன்னதை செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள், புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க அப்படின்லாம் சொல்லலாம். உழைத்து முன்னுக்கு வரக்கூடிய ராசியில் இந்த ரிஷபராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார தேவையை கரெக்டாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி. தன்னுடைய எண்ணங்களை இயல்பாகவே நிறைவேற்றக்கூடிய ஒரு மனோபக்குவம் படைத்தவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் அவங்க இறங்குனாலும் அதில் எந்த அளவுக்கு பணம் வரும், வருமானம் வரும் அப்படின்னு ஒரு உள்நோக்கோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இரண்டாவது வீடாக மிதுன ராசி வர்றதுனால அதோடைய அதிபதி புதன் என்பதனால பேச்சில் ரொம்ப இனிமை இருக்கும். பேச்சு சாதுர்த்தியம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது வீடாக கடகம் வர்றதுனால கடகராசியோட அதிபதி சந்திரன் என்பதனால மனம் கொஞ்சம் அலைபாய்ந்துக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒன்று நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சகோதர சகோதரிகளால் மீதெல்லாம் நிறைய பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. நட்பு வட்டாரம் இவங்களுக்கு அதிகம். அதோட கூட ஒரு மனம் பார்த்திங்கன்னா ஒரு நிலையற்ற தன்மை உடையதாக அப்பப்போ செயல்படும் அப்படின்னே சொல்லலாம். நான்காவது வீடாக சிம்மராசி வர்றதுனால அதோட அதிபதி வந்து சூரியன் என்பதனால குடும்பத்தாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா தாய் வந்து அந்த தந்தையோட இடத்த நிரப்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இந்த குடும்ப பொறுப்புகளை சுமந்து நடத்தக்கூடியவங்களா பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிற வீட்டில் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாவது வீடாக கன்னிராசி வர்றதுனால குழந்தைகளுடைய தேவையை கரெக்டாக பூர்த்தி செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரகங்களை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் புதன், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புதிய வேலைக்காக முயற்சி பண்ற ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வார இறுதியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் கௌரவ குறைச்சல் இருந்திருக்கும். கடந்த சில நாட்களில் கௌரவத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நல்லா பேசி நல்லா பேசி எதிரிகளை கூட உங்கள் பக்கம் மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் உங்கள் பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய திறமை, பேச்சு திறன், உங்களுடைய பேச்சாற்றல் அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப மன அமைதியை கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பேசியே அதெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் ஒரு நொடி பொழுதுல உங்களால் பேசி சரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த வருகின்ற நாட்களில் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி நல்ல ஒரு வருமானத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய சொல் கேட்டு அதன் பிரகாரம் நடந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில புதிய நபர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் தடைகள் வரும், இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நான் மனைவி மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக மனைவியினால் சின்ன சின்ன இடர்பாடுகள், மனஸ்தாபம், கஷ்டம், பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சகோதரர்களால் சின்ன சின்ன மன வருத்தங்கள், கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த மன வருத்தம் எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு செயலில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. உறவுகளால் சின்ன சின்ன கெட்ட பெயர்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. உங்களுடைய சேமிப்பும் வருகின்ற நாட்களில் படிப்படியாக உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப கவனமாக செயல்படணும். பாடங்களெல்லாம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்ல கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. விளையாடும் போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. ஏன்னா சக மாணவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. மாணவர்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனை கூட பெருசாகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு புதிய தென்புள்ள மனிதராக வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி கலைஞர்கள் வலம் வர போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்கள் நல்ல ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நல்ல செயல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. அரசாங்க மூலியம் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதோடு கூட மேல் அதிகாரி அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வேலை செய்கிற இடத்துல கூட உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது. கடந்த காலத்தில் இருந்த அந்த மனக்குழப்பமெல்லாம் நீங்கி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் அந்த காலகட்டத்தில் கூடுதல் உழைப்பை போட்டு நல்லா படிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. சக மாணவர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகமும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல் சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தம், மன கஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ரொம்ப சுறுசுறுப்போடு, தன்னம்பிக்கையோடு, தைரியத்தோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக போகணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபமேற்றி வழிபடுங்க. உங்களுடைய பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாம் குறைஞ்சி இல்லத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.